இவ்வளவுதானே, வாழ்ந்துதானே ஆகணும், இவ்வளவுதானே அப்படிங்கிற ஒரு மனோபக்குவத்தை அந்த புதன் கொடுத்துரும். இப்ப 4ஆம் இடத்துல புதன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உயர்கல்வி அதாவது வந்து +2 முடிச்சுட்டு படிக்க முடியாம இருக்கிறீங்க, அந்த ஃபர்ஸ்ட் டிகிரியே முடிக்க முடியாம இருக்கிறீங்க, படிப்புக்குண்டான வேலைகளோ அல்லது படித்த படிப்புக்குண்டான வேலைகளோ கிடைக்காம இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பாரு உங்க ஜாதகத்தை. அப்ப இது ரீதியாக 12ஆம் அதிபதியும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 4க்கு வராரு. அப்ப என்ன ஆகுது உங்களுக்கு? வெளிநாடு வெளியூர் போறது, வேலை விஷயத்துக்காக வெளியே போறது, புதாத்திய யோகம் ஏற்படும். சூரியனும் புதனும் சேர்ந்து புதாத்திய யோகம் ஏற்படும் போது நிச்சயமா படிப்பு சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு சக்சஸ் கொடுக்க போகுது. படிப்புல ஒரு மந்த நிலைகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் கொஞ்சம் விலகி. அடுத்து கடகராசிக்கு செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரு 4ஆம் வீட்டுல தன்னுடைய சொந்த வீட்டை இந்த மாசம் முழுவதும், அதாவது 27ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் இங்கதான் இருக்க போகிறார். அப்போ 5க்குடையவர் 4ல இருக்கார். 5ம் 4ம் தொடர்பு ஏற்படுது. கேந்திராதிபதிகளும் திரிகோணாதிபதிகளும்.